கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். சங்கீதம் 118:5. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல நெருக்கங்கள் உங்களுக்கு வரும் பொழுது சோர்ந்து போகாதீர்கள். ஏனென்றால் நெருக்கப்படும் நேரத்தில் கர்த்தர் உங்களை அரவணைப்பார். சொந்த குடும்பங்களால் அல்லது மற்ற மனிதர்களால் தேவைகளால் நெருக்கப்படுகின்றீர்கள். கடன் நெருக்கமா, வியாதி நெருக்கமா, கவலைப்படாதீர்கள். கொஞ்ச காலம் இந்த பாடுகள் இருங்கள். உங்களை கொண்டு கர்த்தர் ஏதோ செய்ய நினைக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் பல பாடுகளை அனுமதித்திருக்கிறார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார். தாவீது ராஜா சவுலினாலே பல நெருக்கங்களை அனுபவித்தார். ஆனாலும் அவர் கர்த்தரை நோக்கி பார்த்தபோது பெரிய ராஜாவாய் மாற்றினார். யோசேப்பு எந்த விதமான செய்யாமல் சகோதரர்களால் நெருக்கப்பட்டார். கர்த்தர் அவர் இஸ்ரவேல் ஜனங்களை பஞ்சத்திலிருந்து பாதுகாக்கிற பொறுப்பை கொடுத்து ராஜாவாக உயர்த்தினார். இன்று உங்கள் வாழ்க்கையில் நெருக்கடிகளுக்கு பின்பு ஒரு பெரிதான விடுதலை உங்களுக்காக காத்திருக்கிறது. நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று இருக்கிற ஜீவ புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த கர்த்தர் தடைகளை உடைத்து சமாதானத்தை தருகிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசீர்வதித்திருக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல வழிகளில் சமாதானத்திற்காக தேடி ஓடுகிறவர்களாயும், சிலர் சமாதானத்தை பெற்றுக் கொள்வதற்காக தியாகங்களை செய்தும் பலவற்றை இழந்தும் தேடிக்கொண்டு இருக்கின்றனர். பின்னர் புகழ், பதவிகள் அநேக சமாதானத்தை இழந்தவர்களாய், கிடைக்காதவர்களாய், கிடைத்தும் நிரந்தரமற்றதாய் காணப்படுவதால் இன்றைக்கு அநேகர் மன அழுத்தத்தினால் செய்வதறியாது தாவீது சொல்வது போல 55வது சங்கீதத்தில் புறாவை போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன் என்று கூறுவது, அநேகருடைய இருதயத்தில் சமாதானத்தை எங்கு தேடி காணாதவர்களாய் சூழ்நிலைகளின் நெருக்கத்தால் புலம்பிக் கொண்டு இருக்கிறவர்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகின்றார், நீங்கள் வந்து தங்கும்படி இளைப்பாறுகிற இடம் நானே என்று கூறுகிறபடியினால் இன்றைக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற உங்களுக்கு இளைப்பாறுதலும் சமாதானமும் உண்டு. இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம் ஜனங்களை இக்கட்டிலிருந்து காத்ததை குறித்து தியானிப்போம். முதலாவதாக பார்க்கலாம், அபிமெலேக்கின் ஆரவாரங்கள் துருகத்தின் வாசலில் உடைக்கப்பட்டது. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 9வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே அபிமெலேக்கை குறித்து பார்ப்போமானால், அவன் கர்த்தருக்கு விரோதமாகவும் ஜனங்களுக்கும் ராஜ்யத்திற்கும் விரோதமாகவும் பல செயல்களை செய்தவனும் முதியோருக்கு கீழ்ப்படியாதவனும் கொலைகாரனும் கொண்டவனுமாக பல துர்க்குணங்களுடன் காணப்படுகிறவனாகவும் இருந்தான். அதோடு மட்டுமல்லாமல் அநேக பட்டணங்களை தீக்கிரையாக்கி ஜனங்களை அழித்து தனக்கு சொந்தமாக்கி கொள்கிறவனாயும் இருந்தான். அப்படியாக அபிமெலேக்கு தேபேசுக்கு போய் அந்த பட்டணத்தை பிடிக்கிற வேளையில் அங்குள்ள ஜனங்கள் எல்லாரும் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் பொருட்டு நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 51வது வசனத்தை வாசிக்கையில், அந்த பட்டணத்தின் நடுவே பலத்த துருகம் இருந்தது. அங்கே சகல புருஷரும் ஸ்திரீகளும் பட்டணத்து மனுஷர் அனைவரும் ஓடி புகுந்து கொண்டனர் என்றும், அபிமெலேக்கு அந்த துருகம் வந்து அதன் மேல் யுத்தம் பண்ணி சுட்டெரித்து போடும்படிக்கு அதன் கிட்ட சேர்ந்த பொழுது அவனை ஒரு ஸ்திரீ எந்திரக்கல்லின் துண்டை எடுத்து தலையின் மேல் போட்டு மண்டையை உடைத்தாள் என்றும், பலத்த துருகம் மக்களை காப்பாற்றியது என்று வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, உங்களின் வாழ்க்கையிலும் கூட அபிமெலேக்கை போன்ற அநேக சத்துரு சந்தோஷம், சமாதானம், சரீரத்தின் சுகம், ஆசீர்வாதங்கள், நன்மைகள் என்று உங்களுக்கு அழிக்க நினைத்து பல வழிகளில் உங்களோடு வருகிறார் என்று மனமுடைந்து போய் உதவி செய்வார் யாரும் எங்கே செல்வோம், எப்படி தப்பிப்போம் என்று தேடி வருகிற உங்களின் சூழ்நிலைகளை கர்த்தர் அறிகிறார். அவர் உங்களை விடுவிக்கும்படியாக துருகமாக உங்கள் நடுவில் காணப்படுகின்றார். நீங்களோ துரத்தப்படுகிற சூழ்நிலையை பார்த்து கொண்டு ஓடி திரிய இடம் தேடாமல் இயேசுவே துருகமாக இருப்பதால், அவரின் சமூகம் பலத்த பாதுகாப்பாய் இருப்பதால் சூழ்நிலைகளை உதறி தள்ளிவிட்டு பயப்படாமலும் கலங்காமலும் இயேசுவின் மகிமையான பிரசன்னத்திற்குள் அவரின் சமூகத்திற்குள் அபிமெலேக்கு எல்லை முடிந்தது. எரித்துவிட வேண்டும், அழித்துவிட வேண்டும் என்று திட்டம் மட்டுமே யோசனை செய்ய முடிந்தது. அதை நிறைவேற்றவோ துருகத்தை நெருங்க முடியாது.
இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையிலும் சத்ருவானவன் ஆலோசனை பண்ணின திட்டங்களை அபத்தமாக்கி போடுகின்றார். அழிக்க நினைத்தவனுக்கு அழிவை தருகின்றார். உங்களுக்கு எதிராக வந்த தீமைகள் இன்றைக்கு அவைகளை தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும்படி செய்து உங்களை தீமையை தப்புவிக்கின்றார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்ற வார்த்தையின்படியாய் இன்றைக்கு கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் தப்புவித்து பாதுகாத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையை கடந்து சென்றாலும் கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். நீங்கள் அதற்குள் ஓடி சுகமாய் இருக்கலாம். வார்த்தையை விசுவாசியுங்கள், சமாதானத்தை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் எல்லாரையும் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்கள். இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடு விசுவாசியுங்கள். இயேசு மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.